அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் இகல். இகல் என்னும் எவ்வ நோய் நீக்கின் தவளில்லா தாவில் விளக்கம் தரும். ஒருவருக்கு ஒருவர் பகையாக இருந்தால் அது நமக்கு கேடினை தரும். ஏனெனில் பகையினால் வெறுப்பு உண்டாகும், கோபம் வரும், மன அமைதி கெடும், உடல் நலமும் கெடும். ஆதலால் எதிலும் விளைவது கேடே. பகை என்பது கவலையை தரும், கவலை என்பதே நோயாகும். குரு அவரது பாதுகாப்பு வேலியிலிருந்து நம்மை அகற்றிவிட்டால் பல தீமைகள் மனதில் தானாக வந்துவிடும் என்ற ஆறுமுக பெருமானே. பயிர்களுக்கு மழை நீர் எவ்வளவு அவசியமோ அதுபோல இவ்வுலகில் நாம் அறவாழ்வு வாழ்வதற்கு பணம் அவசியம். அதை தேவையான நேரத்தில் தேவையான அளவு அளந்து யார் மூலமாவது நமக்கு கிடைக்க செய்து நம்மை பாதுகாக்கும் தேவாதி தேவன் வேல்படை முருகன். குரு படியளக்கும் செயலை நிறுத்திவிட்டால் ஒரு மனிதனின் வாழ்வு பாழாகிவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. என் நினைவை கூட்டிக்கொள், உன்னுடனே நான் இருப்பேன், தீப ஒளியில் உன்னுடனே ஜோதிமயம் தந்திடுவேன். பூஜை செய்ததெல்லாம் உன்னுள்ளே, பூஜை என்பதே நான் அல்லவோ? இந்நிலையில் நான் இருக்க உங்களுக்கு இனி கவலை இல்லை. பேசும் சொல் நான் அல்லவோ? பேசிய குரல் எனதல்லவோ? புரிந்ததா? உன் நிலை மறந்து விடாமல் அறத்தின் நிலையில் வந்துவிட்டால் என் நிலையும் கிட்டிவிடும் என்ற பொருள் நான் அல்லவோ? ஜோதி நிலை பெற்றதனால் ஜோதியுடன் கலந்திட்டேன். ஜோதியாகி உலகத்தையே சரவண ஜோதி மயமாக ஆக்கிடுவேன். உனது நிலையை மாற்றிக்கொண்டால் காலம் உமக்கு கனிந்து வரும். மனப்பக்குவம் வந்துவிட்டால் மனம் நிம்மதியை தந்துவிடும். சித்து நிலை, ஞான நிலை, யோக நிலை எல்லாமே ஜோதியுடன் கலப்பதுவே. இந்நிலையை உணர்ந்தவே வந்தேன், வாழ்ந்தேன், வென்றேன், சென்றேன், மீண்டும் வந்தேன். ஒளி ரூபமாக காற்றில் கலந்திருந்து கருத்தில் நுழைவேன். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.